திரைத்துறையில் அரை நூற்றாண்டுக்கும் மேலாக ஒரு நல்ல இசைக்கலைஞராகவும் நாடக நடிகராகவும் திரைத்துறையின் நகைச்சுவை நடிகராகவும் இப்படி பல்வேறு பரிமாணங்களில் பிரகாசித்தவர் பெருமதிப்பிற்குரிய மதன் பாபு அவர்கள். அவர் இன்றைக்கு உடல் நலம் குன்றிய நிலையில் நம்மிடமிருந்து விடைபெற்றிருக்கிறார். பெருமதிப்பிற்குரிய மதன் பாபு அவர்கள் சென்னை தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞர் மற்றும் வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் ஆகியோரின் பிறந்த நாள் விழாக்களுக்கு நாங்கள் அழைக்கிற போதெல்லாம் வருகை தந்து நிகழ்ச்சிகளில் பங்கேற்று கருத்துக்களை வழங்கி சிறப்பித்திருக்கிறார். அந்த வகையில் பல்வேறு வகைகளில் திரைத்துறையில் பிரகாசித்த பெருமதிப்பிற்குரிய மதன் பாபு அவர்களின் இழப்பு என்பது ஈடு செய்ய இயலாத ஒன்று. அவரை பிரிந்து வாடும் அவர்தம் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.